Welcome to my channel Pudhu Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லோருக்கும் பிடிச்ச குலாப் ஜாமுன். இந்த குலாப் ஜாமுன் பண்ணுறதுக்கு யூஸ்வலாக நான் ரெடிமிக்ஸ் தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். நீங்கள் எந்த கம்பெனி வேணால் வாங்கி யூஸ் பண்ணலாம். ப்ரொசீஜர் ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவு மிக்ஸ் எடுத்திருக்கேன். இதை சின்ன உருண்டை உருண்டையாக பண்ணோன்னா ஒரு 15 to 20 balls அளவு குலாப் ஜாமுன் வரும். இப்போ நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன் இல்லையா இந்த மாவு, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கங்க. ஒரு கப் அளவுக்கு மாவுக்கு 1.5 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. சர்க்கரை மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றணும், அதுதான் அதுக்கு மெஷர்மெண்ட். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமை வச்சு நல்லா கிளறுங்க. சுகர் நல்லா கரைஞ்சி சுகர் சிரப்பை நமக்கு ரெடி ஆகும். அப்புறம் சிம் பண்ணிக்கோங்க. நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பபுள்ஸ் வருது பாருங்கள். ஓரளவு நல்ல திக் கன்சிஸ்டன்சி இருக்கும். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய வைங்க. அது காயறதுக்குள்ளே நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு 6 to 7 பால் அந்த அளவு குலாப் ஜாமுன் போடுங்க. நிறையா போட்டுறாதீங்க. சிம்லேயே வச்சு நல்லா பொன் நிறமாக அந்த குலாப் ஜாமுனை நல்லா பொரித்து எடுத்து ஒரு டிஷ்யூவில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த எல்லா பால்ஸ் பண்ணோம் இல்லையா, அது எல்லாத்தையும் பொரிச்சு வச்சுட்டோம். இப்போ அந்த சுகர் சிரப்பில் ஒரு பிஞ்ச் ஆஃப் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸோ இல்லை ரோஸ் எசன்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம், அது உங்கள் சாய்ஸ். அதுக்கப்புறம் நம்ம இந்த பொரிச்ச குலாப் ஜாமுனை அந்த சுகர் சிரப்பில் போட்டுருங்க. இப்போ நம்ம அந்த பாத்திரத்தை எல்லா குலாப் ஜாமுனையும் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 to 3 hours கழிச்சு பார்த்தீங்கன்னா குலாப் ஜாமுன் நல்லா அந்த சுகர் சிரப்பில் ஊறி நல்லா புசு புசுன்னு ரொம்ப அழகாக வந்திருக்கும். இப்போ நம்ம சூடான சுவையான சிம்பிளான குலாப் ஜாமுன் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.